Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற பங்குனி மாத பலன். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்முடைய குரு வாரிசு அனைவருக்குமே நம்முடைய சேனல் குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆரம்பிச்சு நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம கூட போகக்கூடிய ஆன்மீக பயணம் நல்லபடியாக வந்து சேரணும் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப அம்மன் அருள் டிவி நேர் பாக்குறீங்களா, உங்க மனசுக்குள்ள ஒரு தைரிய குணம் வந்துடும், வரணும். எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற குணம் வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப வரக்கூடிய இந்த பங்குனி மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் இதை வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க, சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பலன் எடுத்துக்கோங்க, இதுதான் கரெக்டா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி பிறந்த தேதி பிறந்த நேரம் தான் உயிரும்பாங்க. உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப பிறப்பு ஜாதக கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். இப்ப இந்த மாசத்துல என்ன விசேஷம்? பங்குனி மாதத்துல பங்குனி உத்திரம் முருகபெருமானுக்கு உகந்த நாள். இது பங்குனி உத்திரம் தான் இங்க பெரிய விசேஷமாக எல்லா கோவிலையும் பாருங்க சிறப்பா இருக்கும். ஒரே விசேஷம் மட்டும்தான் பங்குனி மாதத்துல. மெயினா பாருங்க, கிராம தெய்வ கோயில்ல பாருங்க, அம்மனுக்கு எல்லா கோயிலுமே திருவிழா நடக்கக்கூடிய மாதம் பங்குனி மாதம். சாமிக்கு பூச்சொரிதல் பண்ணக்கூடிய விழாக்கெல்லாம் பங்குனி மாதம். திருவிழாலாம் பாருங்க, பெண் பரிவார தெய்வத்துக்கு நிறைய விசேஷ காலங்கள் நடக்கும் இந்த பங்குனி மாசத்துல. கிராமத்துல உள்ள அம்மன் கோயில்லாம் பாருங்க, திருவிழாங்கிறது இந்த பங்குனி மாசத்துல தான் வரும். மாசத்துல கடைசி மாதம் தான் பங்குனி மாசம். சூரியன் அதாவது மீன ராசியில சஞ்சாரம் செய்யறதுதான் பங்குனி மாசங்கிறாங்க. இப்ப இந்த மாசத்துல உங்களுக்கு என்னென்ன பலனை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இந்த மாசத்துல மூர்த்தங்கள் பாத்தீங்கன்னா வளர்பிறை மூர்த்தங்கள் ஒரு 2 மூர்த்தங்கள் வருது. நல்லா பாருங்க, பங்குனி மாசம் 7ஆம் தேதி சூப்பரான மூர்த்தம் புதன்கிழமையில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் தேதியில வளர்பிறை மூர்த்தம் வருது. அடுத்து தேய்பிறை முகூர்த்தத்துல 3 மூர்த்தம் வருது. 14ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, 22ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, 23ஆம் தேதி மூர்த்தம் வருது. இதுவும் சுப முகூர்த்தம் தான். இதுல சுபகாரியம் பண்ணிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இப்ப இந்த மாதத்துல உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க போறான்னு நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த கன்னிராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி எதுலேயுமே நல்லா உழைக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. ஏன் நல்லா உழைப்பாங்க? ஏன்னா இது உழைப்புக்கு உள்ள ராசிங்க கன்னி ராசி. ஏன்னா அந்த ராசியுடைய அதிபதி யார்? புதன் பகவானா. அது இல்லாம அது ராசிக்கு ஆறாவது ராசினாவே உழைப்பாளி ராசி தான். கன்னி ராசியில பிறந்தா எப்போதுமே வேலை வேலை, உத்தியோகம், பிசினஸ் பிசினஸ், இதை பத்தி தான் அவங்களுடைய மைண்ட் சிந்தனை இருக்கும். கன்னி ராசி கேட்டு பாருங்க, இந்த மைண்டுக்குள்ளதான் அவங்க இருப்பாங்க. அந்த லக்னமா இருக்கட்டும், இந்த ராசியா இருக்கட்டும், ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மை யாருக்கிட்ட இருக்கும்? கன்னி ராசி என்பது நிறைவேற்ற கண்டிப்பாக இருக்கும். பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மை, ஒருத்தரை கவர்ந்துரும் அப்படிங்கிற எண்ணங்கள் கன்னிராசி அன்பர்கள்ட்ட நிறைய பேர்ட்ட இருக்கும். நிறைய கலையில விரும்பக்கூடிய நபர்கள், கலை இசையை ரொம்ப ரசிக்கக்கூடிய நபர்கள் யாரை சொல்லணும்னா கன்னிராசி என்பவர்களை கண்டிப்பாக சொல்லணும். நல்லா பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும் கன்னிராசிக்கிட்ட. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி நம்ம காரியத்தை சாதிக்கணும், நல்ல ஒரு பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும் கன்னிராசி என்பவர்கிட்ட. ஆனா வாழ்க்கையில நிறைய எதிரி, பகை, போட்டி, போராட்டம், தடைகள் இதெல்லாம் தாண்டி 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 தான் வருவாங்க. எடுத்த உடனே இவங்களுக்கு எந்த ஒரு விஷயமுமே டக்குன்னு ஒரு கிளிக் ஆகாது. ஃபர்ஸ்ட்ல ஒரு ஒரு இக்கு மாதிரி வச்சுதான் உள்ள போவாங்க. ஒரு தடை வந்துதான் ஒரு விஷயத்துக்குள்ள ஆக்டிவேஷன் பண்ண முடியும் கன்னி ராசி கிடையாது. நிறைய பேர் இந்த நோய் மூலமாக காசு சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர், வருமானம், மருத்துவம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேர் இந்த ஃபீல்ட்ல இருப்பாங்க. கன்னி ராசியில பயங்கரமான கற்பனை இருக்குங்க. கன்னி ராசியில பிறந்துட்டா இவங்க மாதிரி யாருமே கற்பனை பண்ண முடியாது. ரொம்ப கற்பனைவாதி. ஒரு 10 பேரை வச்சு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி கன்னிராசியில இருக்கும். 10 பேரை நல்லா அனுசரிச்சு கொண்டு போகக்கூடிய குணம் கன்னிராசியில இருக்கும். ஏன்னா அது உபயராசி. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், என்ன பேசினா எப்படி நல்லா இருக்கும்னு சொல்லி நல்லா சிந்திச்சு கரெக்டா பேசும் கன்னிராசி. அப்படியோட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பங்குனி மாத பலன் நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல பாருங்க. எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்கணும். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபரும் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய இது பயங்கரமா கொடுத்துருக்காங்க. அது இல்லாம நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்தாங்க, நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் இப்ப திருக்கணித முறைப்படி எழுதி ஜாதகத்தை வாங்குறாங்க. ஏன்னா ஒரு சில பேர் வாக்கியப்படி எழுதியிருப்பாங்க, சில பேர் திருக்கணித முறைப்படி எழுதி வாங்கிக்கிறாங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம வீடியோ ஏன் நம்ம கோவில் ஸ்தலத்துல இருந்து நம்ம வீடியோ பதிவு பண்ணோம், நம்முடைய வீடியோ சேனலை பார்க்கும்போதே அவங்களுக்குள்ள ஒரு ஒரு புத்துணர்ச்சி வரணும், ஒரு தைரியம் வரணும். அவ்வளவுதான். நம்ம ஒரு அவங்களுக்கு ஒரு நல்லது ஒரு வழிகாட்டியா இருக்கணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே தவிர மற்றபடி பார்த்தா உங்க விதிஜாதத்தை பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் இது ஃபுல்லாவே பொது பலன் எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா இது பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதிஜாதத்தை கம்பேர் பண்ணுங்க, தசாபதியை கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுங்க, சூப்பரா இருக்கும், கரெக்டா இருக்கும். எல்லாருமே ஒரு கர்ம வினையில பிறந்திருப்பாங்க. யாருமே கலியுகத்துல கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாதுங்க.
ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒரு கர்மையை கொடுத்துருவோம், கர்ம வினை கொடுத்துருப்பார். நம்ம உடம்புல என்ன 9 நவக்கிரக ஒளிகள் இயங்குதுங்க. அதுல எந்த ஒளிகள் நம்முடைய ஜாதகத்துல பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அது எப்ப வரும்? நான் சொன்னல தசாபுத்தின்னு. உங்க ஜாதகத்துல தசாபுத்தி வரும்போது அந்த நேர காலம் வரும்போது அந்த பாதிப்பை பார்ப்பாங்க. எல்லா நேரமும் ஒரு மனிதன் கஷ்டப்பட மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு விதி ஜாதகமே சுத்திர லக்னாதிபதியும் மறைஞ்சாதான் பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார். அப்ப அவங்க ஜாதகம் எடுத்து பார்த்தோம்னா ஏதாச்சும் ஒரு தடைகள் இருக்கும். அதனாலதான் ஜாதகத்துல மெயினா தசாபுத்தியை பார்க்காம எந்த பலனும் சொல்லக்கூடாது. இது எல்லாமே பொதுவான ஒரு பலன் தான். ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகத்தை பத்தி கம்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேர் இது ஃபுல்லாவே ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க. இப்ப இந்த கன்னிராசிக்கு வரக்கூடிய எதிர்காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? பொதுவாக பாருங்க, உங்க ராசிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஆறாம் பாவத்துல சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க. அதாவது கும்ப ராசியில ஏழாம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், ஒரு 4 கிரகங்கள் ஒரே பாவத்துல நிற்பாங்க. அடுத்து குரு பகவான் பார்த்தோம்னா உங்களுக்கு 8ஆம் பாவத்துல இருப்பார். மற்றபடி பார்த்தா இதுல ஒரே ஒரு கிரகம் மட்டும் பயிற்சி ஆவாங்க. அதாவது கும்பராசில இருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பங்குனி மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து 6ஆம் பாவத்துல இருந்து 7ஆம் பாவத்துக்கு மீன ராசிக்கு போறாரு. 7ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. சுக்கிரன் உச்சமாயி உங்க ராசியை பாக்குறாரு. இதுதான் இந்த அமைப்பு. மற்றபடி பார்த்தா கன்னி ராசிக்கு எல்லாமே அமைப்பா தான் இருக்கு. இந்த கிரகம் எல்லாமே பாருங்க, ஒரு 4 கிரகங்கள் இணைந்து உங்க ராசியை பார்வையிடுறாங்க. ராகு பாக்குறாரு, புதன் பாக்குறாரு, சுக்கிர பகவான், சூரிய பகவான் பாக்குறாரு. எல்லா கிரகமும் உங்க மேல பார்வையை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க ஃபுல்லா. ஏழாம் பார்வைங்கிறது ஒரு சிறப்பு பார்வை இல்லையாவா? எல்லா கிரகமும் ஒரு ஏழாம் பார்வை உண்டு. அப்போ உங்க ராசியை பாக்குறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? ஒரு சுகம் சார்ந்த விஷயம் கன்னி ராசிக்கு கிடையாது. ஒரு நிம்மதியான ஒரு சுகத்தை ஒரு சில பேருக்கு குரு பகவானோ சனி பகவானோ ஜாதக அமைப்புல சரியில்லாம அவங்க விதி ஜாதகத்துல இருந்திருந்தால் இடத்துல, பூமியில, வேலை, உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு தடைகள், தாமதங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாச்சும் ஒரு விஷயத்த சந்திச்சிருப்பாங்க. ஒரு மந்தமான அமைப்பை ஒரு சில பேர் கொடுத்திருப்பார். எல்லாமே எடுத்த காரியம் எல்லாமே ஒரு எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் ஒரு தடையை கொடுத்துருப்பார். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளா இருக்கட்டும், இல்ல தொழில் பண்ணக்கூடிய நபராக இருக்கட்டும். ஏன்னா குரு 8ஆ அஷ்டம குருவா இருந்தார்ல, அப்ப 8ல குரு போகும்போது ஒரு சில பேருக்கு ஒரு நிறைய ஒரு துன்பத்தை, ஒரு மன உளைச்சலை, ஒரு மன கஷ்டத்தை, திடீர் கண்டத்தை, நண்பர்கள்ட்ட ஒரு பிரச்சனையில, ஒரு கூட்டு தொழில பிரச்சனையில ஜாமீன் போட்டு ஒரு விஷயத்துல மாட்டிக்கிறது, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஒரு பிரச்சனை வர்றது, ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரை வாங்குறது, இதெல்லாம் நடக்கும். அம்மாவுடைய உடல்ல பிரச்சனை பண்றது, இடத்துல பிரச்சனை வர்றது, உடம்புல பிரச்சனை வர்றது, நண்பர்கள்ட்ட பிரச்சனை வர்றது, மனைவி கிட்ட பிரச்சனை வர்றது, கணவர்கிட்ட பிரச்சனை வர்றது, இது எல்லாமே ஒரு சில பேர் கன்னிராசி, கன்னிகா ராசி என்பவர்கள் ஒரு சில தடைகளை சந்திச்சிருக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம அழுத்தி சொல்லலாம். இனிமே சந்திப்பாங்களா? சந்திக்க முடியாது.
இனிமே நிறைய நல்ல பலனா இனிமே பார்ப்பாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம இனிமே சொல்லலாம், தைரியமா சொல்லலாம். ஏன்னு சொல்லுங்க, எல்லா கிரகமும் உங்க ராசியை பாக்குறாங்கல்ல, அப்ப எது வந்தாலும் சரி இனிமே எதிர்த்து நின்னு தைரியமா ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன் என்னைக்கு உங்களுக்கு இந்த அக்டோபர் மாசம் இந்த கேது பகவான் வந்தாரோ ஒரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஒரு சரியான ஒரு முடிவு உங்களால எடுக்க முடியல. கேது பகவான் வந்தா ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இதை பண்ணுவோமா வேணாமா அப்படின்னு சொல்லி பல சிந்தனைக்குள்ள நீங்க இருப்பீங்க. எல்லாமே இனிமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு அற்புதமான ஒரு காலத்தை, ஒரு எதிர்காலத்தை சிறப்பா அமைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இனிமே ஒரு சிறப்பான ஒரு பலனை நீங்க பார்ப்பீங்க அப்படிங்கிற அமைப்பை நம்ம தைரியமா நம்ம சொல்லுவேன். ஏன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில கொடுக்குறாரு. வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு திடீர் மாற்றம்னா உங்களுக்கு வரப்போகுது. இந்த வரக்கூடிய இந்த எதிர்காலத்தை பார்க்கும்போது உங்களுக்கு, ஏன்னா உச்சமான, நல்லா பாருங்க, உச்சமான சுக்கிர பகவான் 7க்கும் 9க்கும் கூடியவர் போயிட்டு உச்சமாகிறார். பங்குனி மாசம் 17க்கு அப்புறம் பாருங்க, வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வரப்போகுது பங்குனி மாசம் 17க்கு அப்புறம். வருமானம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். தொழில் எப்படி இருக்கும்? பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். தொழிலாம் நல்லா லாபத்தை கொடுப்பாரு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபரா நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு திருமணம் பண்ணணும்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல பண்ணிக்கோங்க. திருமணத்துல எந்த ஒரு தடை தாமதமும் வராது. கன்னிகா ராசிக்கு திருமணம் கண்டிப்பா 100க்கு 100% பேசி முடிச்சிருவாங்க. அது முதல் திருமணம் இருந்தாலும் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே சொல்றேன் சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் சக்சஸ். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கண்டிப்பா இனிமே கிடைச்சிரும் பாருங்க. பங்குனி மாசத்துல நிறைய ஒரு நல்ல பலனை கொடுக்க போறார். எதிர்பாராத ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். எல்லை இல்லாத ஒரு யோகத்தை கொடுக்க போறார். நல்லா பாத்துக்குங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ உங்களுக்கு வாங்குற யோகம் வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க சொந்தமா வீடு வாங்கணும்னா வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், அந்த பிளான் இருந்தா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வந்துடும். இடத்திலேயே பூமியிலேயோ கட்டுற யோகம்னா வருது உங்களுக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிரும். வேலை கிடைக்காத நபர்கள்லாம் வேலை கிடைக்கணும். ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம். ராகுட சேர்ந்து யாரும் உங்களுடைய ராசி அதிபதி அங்க நிற்கிறார். அப்ப ஏதோ வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறா சொல்லி அவர் காட்டுறாரு. அப்ப வேலை உத்தியோகம் தேடக்கூடிய நபர்கள்லாம் வெளிநாட்டுல தருவாங்க சரி, இங்கே தருவாங்க சரி, கண்டிப்பா கிடைச்சிரும். ஒரு கம்பெனி நான் ரெசியூம் கொடுத்துட்டு இன்னும் கிடைக்கல, இனிமே கிடைக்கும் பாருங்க வேலை உத்தியோகம். அப்ப உத்தியோகத்திலையும் நல்லா சேஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு. இந்த கிரக அமைப்பு ஒரு அற்புதமா இருக்கு. கொஞ்சம் வெளியில கொண்டு போகுது ஆளை, கொஞ்சம் இடத்த சேஞ்ச் பண்ணி கொடுக்குது. உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு நல்ல செய்தி வந்திருக்கணும். ஏன்னா இனிமே வந்து பங்குனி மாசம் நான் சொன்ன 17க்கு அப்புறம் ஒரு நல்ல செய்தி வரும். ஒரு இடத்தை மாற்றக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அது தொழிலையும் உத்தியோகத்துல ரெண்டுலையும் நான் சொல்றேன். எங்கே போய் நீங்க கடன் உதவி கேட்டாலும் ஒண்ணுமே இல்ல, கடன் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். பாத்துக்கோங்க, உடனே சாங்ஷன் ஆகும். என்ன லோன் கேட்டாலும் சரி உங்களுக்கு அதிகமா சாங்ஷன் ஆகி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
கடன் உதவி உடனே கிடைக்கிறதுக்கு நீங்க எந்த பேங்க்ல சான்சர் பண்ணுங்களேன், கவர்மெண்டா இருக்கட்டும், நிறைய எல்லாரும் பாருங்க கண்டிப்பா கிடைச்சிடும். அதே மாதிரி பாருங்க, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட business, chemical real estate business, commission business, இதெல்லாம் சூப்பரா வர்றதே இந்த கன்னி ராசி தான். இனிமே டைம் நல்லா இருக்கும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், டாக்குமெண்ட்ல சைன் பண்றது இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். கொஞ்சம் உடல்ல கவனம் செலுத்திக்கணும் இந்த நேரம் மட்டும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு டைமிங் இப்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு எதிர்காலத்தை நல்லபடியா கொண்டு போயிடுவாரு. பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம் எல்லாமே சிறப்பா இருக்கும் இந்த காலத்தை பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு கல்விகள் சிறப்பா இருக்கும். கல்வி ஸ்தானம் நல்லா இருக்கு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. நிறைய பேருக்கு ரிசல்ட் ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா மறு எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும், பாத்துக்கோங்க. லாட்ரி யோகம், மிகப்பெரிய லாட்ரி யோகம், பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரும் பாருங்க. பாக்கியாதிபதியே சுக்கிரனே இங்க போய் உச்சமாகும் போது இங்க கிடைச்சிரும். லாட்ரி யோகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையணும்னா ஜாதகத்தை முயற்சி பண்ண வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு நிறைய சாதிக்கலாம். பெண்கள்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இப்ப நட்சத்திர பலன் போகிறோம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் பிறந்த உலகை ஆளக்கூடிய திறமை உண்டு. இதுலையுமே தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா உத்திர நட்சத்திரக்காரங்க தான். இனிமே உங்களுக்கு எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். எடுத்த முதல் பலனே என்னன்னு சொன்னா திருமணம். கல்யாணம் ஆகாத நபர்கள்லாம் கல்யாணம் ஆக போகுது உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. சூப்பரான டைம். கன்னிராசியில பிறந்த உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். படிப்பு கல்வி பட்டைய கலப்புவாங்க. அரசாங்க வேலை நிறைய கிடைச்சிரும். ஒரு நல்ல ஒரு மாற்றம், வேலை உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் வரப்போகுது. அது நல்லதா உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாடு வெளியூர் யோகம் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, எல்லா யோகமே உத்திரத்துல பிறந்தவங்க அற்புதமா கொண்டு போறாரு பாத்துக்கோங்க. எங்கே போய் நீங்க கடன் லோன் கேட்டாலும் கண்டிப்பா அனுகூலம் இருக்கும். அரசாங்கம் மூலம் ஏதோ ஒரு உதவி கிடைக்க போகுது. ஏன்னா சூரியன் உங்களை பாக்குறதுனால, உங்களுடைய நட்சத்திர அதிபதியே உங்களை பாக்குறதுனால ஏதோ ஒரு அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்கும். ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போக போறீங்க இந்த பங்குனி மாசத்துல பாத்துக்கோங்க. இது அற்புதமாக கொண்டு போவார் பாத்துக்கோங்க. என்னை பொறுத்த நல்ல பலன் நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு நல்ல பலன் கெட்ட பலன் சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நல்ல பலன் தான் இங்க உங்களுக்கு வரும். இப்ப அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க. அஸ்தத்துல பிறந்தவங்க இனிமே கற்பனை பயங்கரமா பண்ணுவாங்க. நல்லா திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். குடும்பத்தை நல்லா ஒரு அன்பா பண்பா கொண்டு போகக்கூடிய நபர்கள் இவங்க தான். எதுலேயுமே ஒரு காசு பணத்தை இல்லாத ஒரு எப்படின்னா லாபத்தை நோக்கியே பயணிக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு பணம் எப்படியோ கையில கிடைச்சிரும். எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். நிறைய ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கும், நிறைய ஆசை இருக்கும். ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலையுடைய கேரக்டரா மாறுவார். இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி, கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் மாற்றம், இடமாற்றம், வேலை உத்தியோக மாற்றம், கடன் உதவி கேட்கல கடன் உதவியாக கிடைக்கும். எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நல்லா பார்த்துக்குங்க. இந்த அஸ்தத்தை பிறந்தவங்களுக்கு இனிமே எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். இவங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமான குணம், இதுலையுமே போராடி வெல்லக்கூடிய குணம் எல்லாமே இருக்கும். வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். எதிரி பகை எங்கே போய் கடன் கட்டாலும் கடன் கிடைக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்கள் பழக்க வழக்கம், ஜாமீன் போறதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, சின்ன சின்ன தொந்தரவு காட்டுவார்.
ஒரு சில பேருக்கு வேலை உத்தியோகம் ஒரு ப்ரெஷர் ஒன்று வைப்பாரு. தொழில ஒரு மந்தமான தன்மை இருக்கும். ஆனா பெருசா எதுவும் பாதிக்க மாட்டார். உங்களுக்கு இனிமே எதிர்காலம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். வண்டி வாகன பிசினஸ், நெருப்பு சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய பங்குனி மாத பலன் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.